Ask Information நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சிறுநீரகம் தொடர்பான நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து சில பதிவுகளில் பார்த்துருக்குறோம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஒரு அவேர்னஸ், இப்போ எந்த இடத்துல நமக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படுதுன்னு நம்ம கவனமாக தெரிஞ்சுக்கணும். இதில் ஒரு முக்கியமான ஒரு காரணத்தை பற்றி இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். Blood pressure. இந்த பிளட் ப்ரெஷர்னால உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கோ இல்லை மூளை சம்பந்தப்பட்ட அதாவது இரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்படுறதோ நம்ம வந்து பார்க்கணும். இதனால ஸ்ட்ரோக் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு பிபி இருந்துச்சுன்னா முக்கியமாக குறிவைத்து அது வந்து தாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆர்கன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய கிட்னி, சிறுநீரகங்கள். அப்போ சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படுவதற்கு, சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுவதற்கு பிளட் ப்ரெஷர் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ பிபி இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து தான் நம்ம இந்த பிளட் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும். இது எதற்காக சொல்கிறேன்னா, இன்றைக்கு நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறோம். எங்கள் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு, ஸோ 30 வயதிற்கு உட்பட்ட நபர்களே நிறைய பேருக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்குன்னா இதற்கு காரணம்னா பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக கண்ட்ரோல் ஆகாமல் எனக்கு வந்து பிபி இருக்குங்க, 200 120 அளவுக்கு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. 180 100 அளவுக்கு இருக்குது பிபி. ஸோ இந்த மாதிரி பிளட் ப்ரெஷர் அதிகமானால் டைரெக்டாக நமக்கு சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படுது. இதில் என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அந்த ஹை பிளட் ப்ரெஷர் சிறுநீரகங்களில் இருக்கக்கூடிய அந்த இரத்த நாளங்களில் ஒரு சுருக்கம் ஏற்படுது, நேரோயிங் ஆஃப் வெசல்ஸ்ன்னு சொல்லுவோம். இதில் சிறுநீரகங்களுக்கு போகக்கூடிய மைக்ரோ வெசல்ஸ் அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டு சிறுநீரகம் போகக்கூடிய ரத்த ஓட்டம் நியூட்ரிஷன் இல்லாததுனால கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீரகங்கள் சுருக்கம் ஏற்படுது. இப்போ நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பிபி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கொஞ்ச நாளில் இந்த கை கால் நடுக்கம் ஏற்படுது, ட்ரெமர் ஏற்படுது, கண்களில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டு பார்வை குறைபாடு ஏற்படுறது, இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் இந்த சிறுநீரகங்களையும் பாதிப்பு ஏற்படுறதுனால இப்போ டோட்டலாக தன்னுடைய பணியை அதை வந்து ஃபங்க்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக கிட்னிஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியில் டாக்ஸின்ஸ் வந்து நிறைய சேர ஆரம்பிக்கும். சிறுநீரகங்களோட முக்கியமான பணி என்ன, ஃபில்டர் பண்ணும். ஸோ நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஃபில்டர் பண்ணி யூரின்ல நமக்கு வெளியில் அனுப்புது. ஸோ அப்போ சிறுநீரகம் ஃபங்க்ஷன் ஆகலைன்னா அப்போ அந்த கழிவுகள் உடல்லையே தேங்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக uric acid level, urea, creatinine, potassium, chloride, bicarbonates, இது எல்லாமே இந்த எல்லா பேராமீட்டர்ஸும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்பொழுது அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். பொதுவாக கிரியாட்டினின் வந்து 1.5 இந்த ரேஞ்சை விட அதிகமாகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஏன்னா இந்த சிறுநீரக பாதிப்புன்றது ரொம்ப சீக்கிரம் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பில் இருந்து ஒரு மாதத்துக்கு மாதம் மாதம் நம்ம டெஸ்ட் எடுக்கும்பொழுதே தெரிஞ்சிடும். ஸோ யூரியா வந்து இவ்வளோ இருந்து ஒரு 35 தானே இருந்தது, இப்போ 40, 16 ஏறிக்கிட்டே போகுதுன்னு நினைப்போம். கிரியேட்டினோட லெவலும் அப்படி தான். ஸோ 1.5லேருந்து 2.5, 3, 4 அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் அதிகரிச்சுக்கிட்டே வரும். ஏன்னா பிபி குறையாத பட்சத்தில் நமக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போது இந்த சிறுநீரகங்களை பழைய நிலைமைக்கு செயல்பட வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா பிளட் ப்ரெஷரை நம்ம நார்மலாக கொண்டு வரணும். இப்போ பிபி குறைய குறைய நமக்கு சிறுநீரகங்கள் பழைய நிலைமைக்கு வர ஆரம்பிக்கும். அதற்கேற்ற மாதிரியான மருந்துகள், உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இப்போ பேசிக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா, உணவு முறையில் அதிகமான உப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்தோம்னா அதை நம்ம தவிர்க்கணும். ஸோ உப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள் டோட்டலாக நம்ம வந்து சால்ட் கட் பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இதில் அப்படியே நம்ம சால்ட் எடுக்கணும்னாலும் ஒரு நாளைக்கு 1 கிராம்லேருந்து 2 கிராம்குள்ளே தான் அந்த உப்பு அப்படின்றத நம்ம எடுத்துகிட்டு வரணும். அதற்கு அடுத்ததாக நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றது டோட்டலாக கட் பண்ணணும். புளிப்பு சார்ந்த உணவுகள் நிறைய இருக்கும். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸோ இல்லை புளி சேர்த்து சாப்பிட்றது, கீரை வகைகள், புரோட்டீன் டயட் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள், இது எல்லாமே நம்ம தவிர்த்துட்டு வந்தால் மட்டும்தான் நம்ம உடலில் அதிகமான அந்த சிறுநீரக பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வர முடியும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளோடு எந்தெந்த உணவுகள் எடுத்தால், இது வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கன்ஃபியூஷன், என்ன ஃப்ரூட்ஸுங்க நான் எடுத்தால் கிட்னிக்கு நல்லது, எந்த வெஜிடபிள்ஸுங்க நம்ம எடுக்கலாம் அப்படின்னா, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நான் முன்னரே சொன்ன மாதிரி இந்த எலுமிச்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற பழங்கள் நம்ம சாப்பிட்லாம். பப்பாளி ரொம்ப நல்லது, கொய்யாவும் நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த பைனாப்பிள் வாரத்துக்கு 2-3 நாள் 2-3 ஸ்லைசஸ் வந்து நம்ம சாப்பிடலாம். இல்லை வாழை சாப்பிட்றீங்க அப்படின்னா சின்னதாக இருக்கக்கூடிய, சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வாழை, ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து யூரியா கிரியேட்டினோ இல்லை சிம்டம்ஸ் பேஸ் பண்ணியோ நம்ம வாழை வந்து எடுத்துக்கலாம். சிலருக்கு என்னென்னா கிரியேட்டின் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும், இருந்தாலும் கால்கள் அதிகமான வீக்கம் நம்ம பார்ப்போம். ஸோ தொட்டாலே வந்து குழி விழுற மாதிரி, ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தொட்டாலே குழி விழுற மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு கிரியேட்டின் லெவல் 6, 7, 8ன்னு போய்கிட்டே இருந்தாலும் சிம்டம்ஸ் எனக்கு எதுவுமே தெரியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நமக்கு குறையாமல் இருந்துச்சுன்னா கவனமாக அதற்கான சிகிச்சை முறைகள் எடுத்துக்கணும். இல்லை ஒருவேளை நம்ம வந்து இப்போ டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவர்கள் வந்து சித்தா மெடிசன் எடுக்கலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சித்த மருந்துகள் நம்ம சைடில் எடுக்கலாம். சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் பொழுது அந்த டயாலிசிஸ் பண்ணுற ஒரு ஃப்ரீக்குவன்சி குறையும். ஸோ வாரத்துக்கு ஒரு 3 முறை எடுக்கிறோம்னா மருந்துகள் எடுத்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா 2 டைம்ஸாக ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் சித்த மருந்துகள் நம்ம வந்து கொடுக்கணும். ஒருவேளை நமக்கு இந்த கால் வீக்கம் அதிகமாக இருக்குது, அசைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் இருக்கும், வயிறு பகுதி வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், நீர் கோத்த மாதிரி. அதே மாதிரி நுரையீரல் பகுதிகளிலும் நீர் சேர்ந்து இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருந்து அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம எடுக்கணும். அப்போ நுரையீரல் பகுதியில் நமக்கு வந்து இந்த மாதிரி நீர் கோத்து இருக்கும்பொழுது சிகிச்சை முறைகள் தனியாக இருக்குது. இதுக்கு வந்து பற்று மருந்து, ஒட்டடை மருந்து, இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது அது கண்டிப்பாக சிறுநீரகங்களை பாதிக்கும். அதனால் ஆரம்பத்திலே நமக்கு பிபி இருந்துச்சுன்னா உணவு முறை மூலமாக நம்மளுடைய உடற்பயிற்சி, தென் பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகள்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ணி நம்ம பிபியை ஃபஸ்ட்டு குறைச்சிடணும். இதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீரக பாதிப்புகள் இருந்தால் அதற்கு ஏற்ற மாதிரியான உணவு முறைகளை எடுக்கணும். தினமுமே பார்லி கஞ்சி குடிக்கிறது ரொம்ப நல்லது. காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுக்கணும். அதாவது வெள்ளை பூசணி எடுக்கலாம், சுரக்காய் நம்ம வந்து இந்த குடுவை வடிவத்தில் இருக்கும் நாட்டு சுரக்காய் அப்படின்னு சொல்லுவோம், அதை பயன்படுத்தும் பொழுது நல்லாவே நமக்கு பலன்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம நாட்டு காய்கறிகள் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். காய்கறிகளை வந்து வேக வைத்து அந்த தண்ணீரை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டாலும் சிறுநீரகங்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ கால் வீக்கம் இருக்குது, முக்கியமாக பிளட் ப்ரெஷர் ரொம்ப நாளாக இருக்குன்னா இமிடியேட்டாக நம்ம பாடியில் வந்து இயர்லி ஒன்ஸ், வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம செக் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி யூரின் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நுரை வர மாதிரி இருக்கா, இல்லை அதில் வெள்ளை வெள்ளையாக ஏதாவது படிமம் மாதிரி தெரியுதா, இல்லை கலர்லேயோ இல்லை ஸ்மெல்லையோ ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு பார்த்துட்டு அது வந்து புரோட்டீன் யூரியாவாக இருந்துச்சுன்னா அதற்கேற்ற சிகிச்சைகளை சரியான நேரத்தில் எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிறுநீரக பாதிப்பிலிருந்து நம்ம விடுபட முடியும். ஸோ இந்த பதிவில் பிபி இருந்தால் நமக்கு வந்து கிட்னி எப்படியெல்லாம் பாதிக்கப்படுது, எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கையான உணவு முறைகள், மருத்துவ முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.